அனைவருக்கும் வணக்கம். நாம் பார்க்க போற பாடம் சிற்றிலக்கியம், அதில் கலிங்கத்துப்பரணி. சிற்றிலக்கியங்களில் பரணி இலக்கியத்திற்கு தனி பெருமை உண்டு மாணவிகளே. கலிங்கத்துப்பரணி ஜெயங்கொண்டாருக்கும் கன்னி தமிழுக்கும் அமரத்துவம் கூட்டிய ஒரு சிறந்த நூல். கிபி 1070 முதல் 1118 வரை கிபி 11ஆம் நூற்றாண்டு முதல் குலோத்துங்கனின் படைத்தலைவன், அனைவரும் அறிந்த மாபெரும் வீரன் கருணாகர தொண்டைமான் கலிங்க மன்னன் அனந்தவர்ம சோடங்கனுடன் போர் தொடுத்து வென்ற வீர செயல்களை பாடுவதுதான் கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணியுடைய போர் காட்சிகளை நான் உங்களுக்கு காட்சிப்படுத்துறேன். போர்க்களத்தில் எதிரிகளை வெட்டிய வீரர்களின் வாள் அசைவினால் பலர் உடல்கள் நடுவே பிளந்து இரண்டாக்கப்பட்டன. வாளின் பலத்தால் வெட்டப்பட்ட தலைகள் தரையில் விழுந்தன. போர்க்களத்தில் வீரர்கள் இடைநின்று வில்லை கையில் எடுத்து தொடர்ந்து அம்புகளை எய்தினர். நீங்க திரைப்படத்துல, தொலைக்காட்சியில ராமாயணம், மகாபாரதம் அந்த போர்க்காட்சிகள்லாம் பார்த்திருப்பீங்க இல்லையா? அதை நினைவுக்கு கொண்டு வாங்க. வீரர்களுடைய அம்புகள் சிலவற்றால் எதிரிகள் வீழ்ந்தனர். சில அம்புகள் வீழ்ந்த பிறகும் வெடித்து நிமிர்ந்து வலிமையுடன் நின்றன. அம்புகள் இடைவிடாமல் பொழியப்பட்டதால் போர்க்களம் முழுவதும் தலைகளும் அம்புகளும் நிரம்பி கொடூரமாக காட்சியளித்தது. பாடலை பாருங்கள் மாணவிகளே. விடுத்த வீரர் ஆயுதங்கள் வேல் விழாமலே நிறைத்து எடுத்த வேலி போல் கலிங்கர் வட்டணங்கள் இட்டவே. பாடல் அருமையான பாடல், பிரித்து வாசித்தேன் மாணவிகளே, கவனியுங்கள். வேலி என்றால் மதில், நிறை ஒழுங்கு, வட்டணங்கள் கேடகங்கள். இப்பாடல் சோழ மன்னன் விடுத்த வீரர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் போரில் பங்கேற்றதை புகழ்கிறது. சோழரின் போர்த்திறன், வீரர்களின் உறுதி, அவர்கள் காட்டிய அடங்காத வீர உணர்ச்சி வெளிப்படுத்துகிறது. வீரர்களின் கையில் இருந்த வாள்கள் உலக்கையை உயர்த்தி அடித்தது போலவே எதிரிகளினுடைய தலைகளை அது சிதறடித்தன. போரின் கொடூர தன்மையும் வீரர்கள் வெளிப்படுத்திய அஞ்சாத மனப்பாங்கும் பாடல் மூலம் வெளிப்படுகின்றன. அடுத்த பாடல் நம்ம பார்க்கலாம். மத்த யானையின் கரம் சுருண்டு வீழ வன்சரம் தைத்த போழ்தின் அக்கரங்கள் சக்கரங்கள் ஒக்குமே. அருமையான பாடல். இந்த பாடலுக்கான கடின பதத்தை பார்ப்போம் மாணவிகளே. மத்தம் செருக்கு, கரம் துதிக்கை, சரம் கணை. சோழப்படையின் அம்புகள் எவ்வளவு வலிமையானவை, அவை எதிரிகளின் யானைகளுக்கே பேராபத்தாக மாறின என்பதையும் பாடல் வெளிப்படுத்துகிறது. அடுத்த பாடல், கழித்த வீரர் விட்ட நேமி கண்டு வீசு தண்டிடை குளித்த போழ்து கைப்பிடித்த கூர் மழுக்கள் ஒக்குமே. பிரித்து வாசிக்கணும். வீரர்கள் மகிழ்ச்சியுடன் தேரின் சக்கரங்களை எரிந்த போது அவை வலிமையுடன் சுழன்று எதிரிகளை தாக்கின. போரில் கடுமையாக பாய்ந்து வந்த யானைகளும் ஒட்டகங்களும் குதிரைகளும் வாள்களை உயர்த்தியவாறே தரையில் விழுந்தன. அடுத்து ஒரு காட்சியை பாருங்க. தாயை பிரிந்த கன்று பயந்து ஓடி சென்று மீண்டும் திரும்பி பார்க்காமல் போவதை போன்றதாக இருந்தது. இதன் மூலம் போரின் கொடுமையால் வலிமையான விலங்குகள் கூட அஞ்சி திரும்பி செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டன என்பதை மாணவிகளே நம்மளால உணர முடிகிறது. அடுத்து ஒரு அருமையான பாடல். வாளில் வாரணக்கை தோளில் இட்ட மைந்தர்த்தம் தோளில் இட்டு நீர் விடுந்து துருத்தியாளர் ஒப்பரே. அருமையான பாடல். வாரணம் ஞாபகம் வச்சுக்கோங்க. களிறு, கை துதிக்கை, துருத்தி நீர் வடிக்கும் பெருங்குழாய். இப்பாடல்ல வீரர்கள் காட்டிய அசாதாரண உடல் வலிமையும் அவர்களின் துணிவும் போரின் வல்லமையோடு இணைந்து சித்தரிக்கப்படுகிறது. ஆம், இந்த போர் காட்சிகள் அப்படியேவும் நம்ம கண்களுக்கு அருமையா தெரியுது. அடுத்து நம்ம ஒட்டுமொத்தமா இந்த பாடல்கள்ல இருந்து வீரர்களுடைய வீரத்தை நாம தெரிஞ்சுக்கிறோம். போரோட முறையை நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். அன்றைய காலங்களில் தேர்ப்படை, அதற்கெதுக்க பகைவர்களுடைய தேர்ப்படை, தேரில் அரசன் இருப்பான், எதிர்நாட்டு அரசனும் தேரில் இருப்பான். அதற்கடுத்து யானைப்படை, அதற்கடுத்து குதிரைப்படை, பரினா குதிரை, குதிரைப்படை, களிரினா யானை, அதற்கடுத்து காலாட்படை. வீரர்கள் நின்று கொண்டு போர் புரிவார்கள். சூரிய உதயம் ஆன பிறகு சங்கு முழங்கும். போருக்கான சங்கு முழக்கம் அது வேறவா இருக்கும். சங்கு முழங்கி போர் நடைபெறும். மாலை சூரியன் மறைய போறான்னா போற நிறுத்துவாங்க. இதில் என்னன்னா எதிரிகள் ஒருவேளை புறமுதுகிட்டு ஓடினால் இவர்கள் ஆயுதத்தை பயன்படுத்த மாட்டார்கள். அதுதான். அதே போல போர் கருவிகளை வைத்துவிட்டு நின்றால் சமாதானத்துக்காக அவங்க அப்படி செய்கிறாங்கன்னு நினைச்சாங்களே, இரண்டு நாடுகளுமே சமாதானத்துக்கு தயாராவாங்க. அன்றைய காலங்களில் போர் அறமாத்தான் இருந்திருக்கு. அந்த முறையா சரியா அவங்க வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நினைவூட்டலுக்காக இப்போ நான் உங்களுக்கு சொன்னேன். ஒட்டுமொத்தமா அன்றைய வீரர்களுடைய வீரம் எப்படி இருந்தது, கலிங்கத்து போர்ல எப்படி வீரர்கள் நடந்து கொண்டார்கள்ன்றதை நம்ம பார்க்கலாம். போரில் எதிரிகளை நேர்முனையில் குறியாக கொண்டு வீரர்கள் அம்புகளை மிகுந்த துல்லியத்துடன் எய்தினர். எல்லாமே கடினமானதான். யானை போர் ரொம்ப கடினம். யானையை போருக்கான அந்த ஆண் யானையை அதுக்கு பயிற்சி கொடுத்து இவங்க கையாளணும் இல்லையா? அப்போ எல்லாமே நுட்பமானதா இருக்கும். முயற்சி முயற்சி முயற்சி, பயிற்சி பயிற்சி பயிற்சி, அதெல்லாம் பெரிய நாளோட அந்த செயல்பாடு தான். அப்போ நுட்பம் இருக்கும் இல்லையா, அதை அழகா நம்ம போர்க்காட்சியில பார்க்குறோம். இதைத்தான் அருமையா படைத்துள்ளார் நம்மளுடைய படைப்பாளர். அவை நேராக பாய்ந்து எதிரியின் மார்பில் பட்டு அங்கே ரத்தம் பொங்க செய்தன. அந்த காயமடைந்த உடலை மீண்டும் குறிவைத்து அவர்கள் மேலும் அம்புகளை எய்தினர். ஒரே இடத்தில் தொடர்ந்து அம்புகளை பதித்த அந்த வீரர்களின் திறமை போரில் அவர்கள் காட்டிய தைரியத்தையும் அசாதாரண வல்லமையையும் வெளிப்படுத்துகிறது. போரில் வீரர்கள் சிலர் எதிரிகளின் கூரிய ஆயுதங்களால் அவங்க வந்து தாக்குதலால் அவங்க ரொம்ப என்ன பண்ணுவாங்க, கஷ்டப்படுவாங்க. ஆனாலும் வீரத்தோட அவங்க போரிடுவாங்க. ஏன்னா நாடு வாகை சூடணும், வாகைனா வெட்டின்னு அர்த்தம். அப்போ போரில் உள்ள வீரர்களுடைய அந்த தாக்குதலால ரத்தத்தில் மூழ்கி தரையில் விழுந்தனர் என்பதை நம்ம பார்க்க முடியுது. அவர்களுடைய உடல்களில் பட்ட காயங்கள் வந்து எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ரத்தமா இருக்கும் முகத்துல, உடம்புல எல்லாமே. அவர்கள் உடல்களில் பட்ட அந்த காயங்கள் காரணமாக முகங்கள் சிதைந்தது. அந்த ரத்தத்தில் கலந்த முகம் பூமியில் பதிக்கப்பட்டது. ஏன்னா நிறைய பேர் போர் விடுவாங்க லட்சக்கணக்கில். அப்படிங்கிறப்போ மிதித்து அந்த முகம் வந்து பூமியில அழுந்திரும். அவர்களை வீழ்த்திய எதிரிகள் தங்கள் வீரத்தையும் வலிமையையும் வெளிப்படுத்தினர். எல்லாரோட எண்ணமும் எப்படி இருக்கும் அப்படின்னா, வீரத்தை வெளிப்படுத்தணும், அரசனுக்கு வெற்றின்ற செய்தி போய் சேரணும், தன்னாட்டு மக்கள் மானத்தோட தன்மானத்தோட வாழணும், அதுதான் அவங்க நோக்கமா இருக்கும். அதனாலதான் வீரர்கள் எல்லாமே வந்து உயிரை பெரிதா நினைக்காம போர்க்களத்துல முறையா சிறப்பா போர் புரிவாங்க. தன்னோட உடம்பெல்லாம் யோசிக்கவே அவங்க மாட்டாங்க. அப்போது போர்க்களத்தில் அச்சம் கொள்ளத்தக்க யானைகள் கர்ச்சித்து கொண்டே அங்கும் இங்கும் அலைந்தன. அந்த யானைகளின் முழக்கம் போரின் கொடுமையையும் வீரர்களின் வீழ்ச்சியையும் தெளிவாக காட்டியது. ஆயிரக்கணக்கான யானைகள் அங்கும் இங்கும் ஓடுது இல்லையா? அதனோட அந்த குரலே கேட்பதற்கு ரொம்ப அதிர்வா இருக்கும், அச்சத்தை தரும். வீரர்கள் யானைகளை எதிர்த்து போராடும் போது அவற்றின் நெற்றியின் மீது வலிமையுடன் அடித்தனர். எந்த விலங்கை எப்படி தாக்கணுன்றது வீரர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போரில் எந்த விலங்குனா அந்த இடத்துல குதிரை, யானை இரண்டும். அப்போரில் இந்த யானை எங்கள் வசப்பட வேண்டும் என்ற எண்ணத்துடன் உறுதியோடு முன்னேறினர். போரில் தோல்வியடைந்து பின்வாங்குவது தமக்கு சாணக்கியம் அல்ல. பெரும்பாலும் வீரர்கள் பின்வாங்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அது வெட்ககரமானது என்ற எண்ணம் அவர்களை ஊக்கப்படுத்தியது. பின்வாங்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு அவங்க முன்னோக்கி தான் போவாங்க, போர் புரிவாங்க. கலிங்க போரோட சிறப்பை மாணவிகளே நாம் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது மாபெரும் போர். போரின் உச்சகட்டத்தில் உலகம் புகழும் கருணாகர தொண்டைமான் போர்க்களத்தில் நின்றான். அப்போது அவன் ஒரு கையால் வலிமையான இரு பெரிய யானைகளை ஒரே நேரத்தில் அடக்கி கட்டுப்படுத்தினான். ஏன்னா நான் தொடக்கத்திலே சொன்னேன், அவன் மாபெரும் வீரன், அவனாலதான் வெற்றி அப்படின்னு சொன்னேன். அவன் வலிமை, திறமை, போர்முறை ஆகியவை எவ்வளவு அற்புதமானவை என்பதை இந்த காட்சி காட்டுகிறது. நம்ம பாடலை படிக்கணும், பொருளை உணர்ந்து கண்ணுக்குள்ள காட்சியை அந்த போர்க்காட்சியை கொண்டு வரணும். உணர்தல் அதுதான் ரொம்ப மாணவிகளே முக்கியமானது. நம்ம தமிழ் சமூகம் ஆண்களும் பெண்களும் வீரர்களாத்தான் இருந்திருக்காங்க. தொல்காப்பியர் சொல்லியிருக்கா இல்லையா, பெருமையும் உரனும் ஆடு மேன. ஒரு ஆண் பிள்ளை அறிவானவனா இருக்கணும், வீரம் நிறைந்தவனா இருக்கணும் அப்படின்றதுதான் தொல்காப்பியத்தில் உள்ள அருமையான நூற்பா. அதை இங்கே நம்ம பொருத்தி பார்க்கலாம் மாணவிகளே. நம்ம கருணாகர தொண்டைமான் மாபெரும் வீரம். போர்க்களத்துக்கு போறதுக்கு, தளபதியா இருக்கிறதுக்கு மதி நுட்பம் இருக்கணும், அறிவு இருக்கணும். அது இவங்கிட்ட இருந்துச்சு. வியூகம் சரியா அமைக்கணும், அது இவங்கிட்ட இருந்தது. அதனால அவனுடைய அந்த அசாதாரண வீரமும் அவனது மகத்தான ஆட்சி குணங்களும் உலகம் முழுவதும் போற்றப்படுகின்றன. அரசனும் மாபெரும் வீரனா இருப்பான், அவன் எல்லாத்தையும் தலைமை தாங்குவான். அது இன்னும் சிறப்பான ஒன்றா இருக்கும். இந்த பாடத்துல நாம அறிந்து கொள்ள வேண்டியது, அன்றைய கால நம்மளுடைய தமிழர்கள் பெண்களும் சரி ஆண்களும் சரி வீர உணர்வோட வாழ்ந்திருக்காங்க. வாழ்க்கைய அற வாழ்க்கைய அவங்க வாழ்ந்திருக்காங்க. நாமளும் அந்த இரண்டையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.